Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி வந்து பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்போ முத்து மீனா ரெண்டு பேருமே வராங்க. அங்கே வந்து பரசுமாமாவோட கல்யாணத்துக்கு நம்ம தான் முன்னு நின்று எல்லா வேலையும் செய்யணும் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து எல்லார்கிட்டையும் எல்லாருமே ஓகே சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அவங்களுடைய கல்யாணத்துக்கெல்லாம் நாங்கெல்லாம் வரணுமா, எங்களாலெல்லாம் வர முடியாது, நாங்கள் எந்த அளவுக்கு விஐபி தெரியுமா, அவங்களோட கல்யாணத்துக்கு போயிட்டு நாங்கள் வர்றதா, இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. டே ஓடுகாலி, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா, நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்றதெல்லாம் இங்கே பாருடா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவன்னு தெரியாது, அப்பாவோட நீங்கள் ஃப்ரெண்டு, அவங்க ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு, அவரோட கல்யாணத்தை நம்ம தான் முன்னு நின்று எல்லாமே செஞ்சு வைக்கணும், இப்படி எல்லாம் பேசிட்டெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை, நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா மாட்டீங்களா, நீங்கள் வரணும்னா வரணும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே மனோஜும் ரோகிணியும் கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல மணியை பார்த்த ரோகிணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இவரா, இவர் எப்படி இங்க வந்தாரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நேரா ரோகிணி போறாங்க. பாப்பா நீ இங்க வந்திருக்கியாமான்றாங்க. அம்மா நீங்க எங்க இங்கன்னு சொல்றாங்க. இல்ல என்னுடைய தங்கச்சியோட பையனுக்கு தான் கல்யாணம், இங்க எங்க குடும்பம் மொத்தமும் இருக்காங்க, உங்களை பார்த்தா அவ்வளவுதான் கதை முடிஞ்சது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க ரோகிணி. இங்க பாரு பாப்பா, நீங்க வந்து பணம் கொடுத்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் நடிச்சு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலலாம் என்னால தலைமறைவெல்லாம் ஆக முடியாது மணி சொல்றாங்க. இது கேட்ட ரோகிணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்ப ரோகிணி குடும்பத்துக்கிட்ட இருந்து எப்படி அந்த மணியை மறைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.